வாழ்க வளமுடன். ஜனவரி 3 2024, மார்கழி 18. பார்த்தசாரதி கோவில், சென்னை. பார்த்தசாரதி அர்ஜுனனின் தேரோட்டி மற்றும் விஷ்ணுவின் மூன்று அவதாரங்களான நரசிம்மர், ராமர் மற்றும் கிருஷ்ணரின் சிலைகளைக் கொண்ட கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாட்டில் உள்ள மிகச்சில ஆலயங்களில் இதுவும் ஒன்றாகும். இந்திய பாரம்பரிய இசையின் புகழ்பெற்ற இசையமைப்பாளர் முத்துசுவாமி தீட்சிதர், கர்நாடக இசையின் மும்மூர்த்திகளில் ஒருவராக கருதப்படுபவர், இந்த க்ஷேத்திரத்தில் ஸ்ரீ பார்த்தசாரதி பாலிதோஸ்யஹம் என்ற பாடலை இயற்றினார். இன்று திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஸ்ரீ நரசிம்ம மூலவருக்கு திருமஞ்சன சேவை. கீழ்த்திருப்பதி ஸ்ரீகோவிந்தராஜ பெருமாளுக்கு திருமஞ்சன சேவை.